அதுதான் அசுரன் படத்துல வரும். காசு இருந்தா புடுங்கிக்குவாங்க, காடு இருந்தா எடுத்துக்குவாங்க, ஆனா ப படிப்பு இருந்துச்சுன்னா யாராலையும் எடுத்துக்க முடியாது. ஆக பயிற்சி வந்து எந்த சூழ்நிலையிலையுமே நமக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். இன்னொன்று, நம்ம ஜெயிக்கணும்னு எடுக்கிற முயற்சிகள் தோல்வி அடையலாம். ஆனா ஜெயிக்கணும்னு செய்யற பயிற்சி என்னைக்குமே தோல்வி அடையவே தடையாது. என்னைக்கா இருந்தாலும் அது நமக்கு உதவியாக தான் இருக்கும்.
உண்மை உண்மை உண்மை.
எது எதுலெல்லாம் பயிற்சி வேணும் அப்படின்னு கேட்டா, முதல்ல பக்தி செலுத்துறதுல நமக்கு பயிற்சி வேணும். அபிராமி பற்ற போய் தீயில நிப்பாட்டிட்டாங்க. அவர் மொதல் பாட்டு பாடினோடனே அம்பாள் வரல, நூறு பாட்டு பாடினோடனே தான் அம்பாள் வந்து நிலவை காமிச்சு பற்றை காப்பாத்தினான். அதே மாதிரி கடுக்கன் தியாகராஜ தேசிகர்னு ஒருத்தர், இவர் சரவண பவான் முருகரை கும்பிடுறாரு, முருகர் வரவே மாட்டேங்கிறாரு. நிறைய தடவை கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் பக்தி தொடர்ச்சியா பயிற்சி பண்ணி முருகரை தொதித்துக்கிட்டே இருந்த பொழுதுதான் முருகர் வர்றார். அவர் ஒரு பாட்டு பாடுறார். ஒரு தரம் சரவண பவா என்று சொல்பவர் உளத்தினில் நினைத்தது எல்லாம் கைகூடும் என வேதங்கள் மொழியுதே, உண்மை அறிவான பொருளே, பரிவாகவே அனந்தம் தரம் சரவணபவா சரவணபவா என்று நான் சொல்லியும் பாங்கு மிகு காங்கேயா அடியனேன் எண்ணியது பழியாதிருப்பதேனோன்னு பாட்டு பாடினதுக்கு அப்புறம் தான் பாங்கு மிகு காங்கேயா அடியனேன், நான் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண சொன்னீங்கன்னு நினைச்சேன். பாங்கு மிகு காங்கேயா என்று அவர் பாடினதுக்கு அப்புறம் தான் முருகர் வந்து காட்சி கொடுக்குறாரு. இவ்வளோலாம் வேணாங்க, ரொம்ப சிம்பிள். இன்னைக்கு போய் இவ்வளோ செட்டியார்கள் இருக்காங்க, எல்லார்ட்டையும் போய் ஏதாச்சும் ஒரு கேள்வி கேளுங்க. செட்டியாரை இதை பண்றீங்களா அதை பண்றீங்களா என்ன கேள்வி கேட்டாலும் அவர் என்ன சொல்வாரு என்ன சொல்வாரு ஆட்சிட்ட கேட்டு சொல்றேன்னு. எத்தனை தடவை கேட்டாலும் அதே தான் சொல்லுவாரு. ஏன்னா எங்க ஆட்சி கொடுத்த ட்ரைனிங் அப்படி, எங்க கிட்ட கேட்டுதான் எல்லாம் செய்யணும்னு. அவ்வளோ இருக்கட்டும், ஏன் வெள்ளை பணியாரம் சுடுறது எப்படின்னு எங்க ஆட்சிட்ட போய் கேட்டு பாருங்க. அதெல்லாம் உடனே வர்ற கலை இல்லை. பயிற்சி இருந்தா மட்டும்தான் வெள்ளை பணியாரம் நல்லா ஊற்ற முடியும். தண்ணியா இருந்துச்சுன்னா எண்ணெயா போயிடும், கெட்டியா இருந்துச்சுன்னா ரப்பர் மாதிரி ஆயிரும், இல்லைன்னா இட்லி மாதிரி போயிடும். பக்குவமா மாவை கரைச்சி வெள்ளை பணியாரம் ஊத்துறதுக்கெல்லாம் ப்ராக்டிஸ் வேணும். ஆஹ் எல்லாத்துக்குமே ப்ராக்டிஸ் இன்னைக்கு ரொம்ப அவசியம். அதுலயுமே ப்ரூஸ்லின்னு ஒருத்தர்கிட்ட போய் கேட்டிருக்காங்க.
பாப்பா பாப்பா
ஆத்தா தான் ஊத்துறாங்க, இருந்தாலும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதுலயும் ப்ரூஸ்லீட்ட போய் கேட்டிருக்காங்க, உங்களுக்கு உங் நீங்களே பெரிய கலைஞர், உங்களுக்கு யாரை பார்த்தா பயம் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
teacher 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 live teacher.
அவர் சொன்னாரு, பத்தாயிரம் அடிமுறைகளை கத்துக்கிட்டவனை பத்தி நான் பயப்பட்டது கிடையாது. ஒரு அடிமுறையை பத்தாயிரம் தடவை பிராக்டிஸ் பண்றான் பாருங்க, அவனை பார்த்தா எனக்கு பயம், ஏன்னா எனக்கு தெரியாது அவனுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. அது எல்லாத்துக்குமே பிராக்டிஸ் ரொம்ப முக்கியங்க. சார்பட்டா பரம்பரைன்னு ஒரு படம், அதுல ஹீரோ வந்து உனக்கு எதுக்குமே லாக்கி இல்லப்பா போப்பா அப்படின்னு துரத்தி விட்டுறாங்க. ஆனா அவரு நீயே ஒளி நீயே வழின்னு கஷ்டப்பட்டு பீடி தாத்தாவோட மோட்டிவேஷன்ல உழைச்சி பயிற்சி பண்ணி ஜெயிக்கிறார். ஆக எல்லாத்துக்குமே இன்னைக்கு வந்து பயிற்சி இன்றியமையாத ஒன்று. நம்ம சோசோமி ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி what what things at what what times ஹேப்பனோ happen என்று அவர் சொன்னது போல நம்ம பயிற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நடக்கிறது தானாக நம்ம முயற்சிகள் வெற்றி அடையும். ஆனா பயிற்சி என்றென்றைக்கும் நடந்துகிட்டே இருக்கணும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக பேசிய அவருக்கு நன்றி. அடுத்தது வெங்கடேஷ் சுப்பிரமணியம், கோணாவட்டை சேர்ந்த வெங்கடேஷ் சுப்பிரமணியம்.
அண்ணே.
முயற்சியே.
கண்கண்ட இடமெல்லாம் மாணிக்கமாய் குவிந்திருக்கும் மக்கள் கூட்டம் நிறைந்த கன்றமாணிக்கத்தில் பேசுவது மகிழ்ச்சியை தருகிறது. சித்திரை வெயில் சிரித்தபடி வரவேற்றாலும் இந்த சிறுவனின் பேச்சை கேட்க அமர்ந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் முதற் வணக்கம். பொதுவாக மேடைகளில் பேசுவது எனக்கு அலர்ஜி. அதையும் தாண்டி பேசுகிறேன் என்றால் அது என் வளர்ச்சி. அதற்கு முதற்படி நான் எடுத்த முயற்சி, முயற்சி, முயற்சி.